Hi hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Q&A video தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு 1 வீக் பிஃபோர் வந்து நான் வந்து Q&A போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து 2-3 வீடியோஸ் வந்து பார்த்து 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 எனக்கும் போடணும்னு ஆசை வந்துச்சு. ஸோ நானும் Q&A போட்டேன். அதுலேயுமே என்னையும் ஆளாக மதித்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் வந்து, அதாவது கொஞ்சம் கமெண்ட்ஸு அந்த மாதிரி வந்து போட்டிருக்கீங்க. இன்ஸ்டாலையும் போட்டிருந்தேன், அதுலேயுமே வந்து போட்டிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப வந்து thanks. கடவுள் புண்ணியத்தில் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு பேட் கமெண்ட்ஸுமே இப்போ வரைக்குமே வரல. ஸோ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். அதாவது இனிமேல் வந்து கண்டினியூஸாக வீடியோ போட போகிறோம். அதில் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, யூடியூப் வீடியோ வை ஸ்டார்ட் பண்ணீங்க ஆர் ஏன் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யூடியூப் சேனல் வந்து நான் எதுக்கு வந்து இது பண்ணேன்னா, கோவிட் டைமில் எல்லாமே போட்டு வீடியோவை திறந்தாலே போதும், இவ்வளோ சம்பாதிக்க அவ்வளோ. ஆனால் இப்போ வரைக்கும் சொல்கிறேன், எனக்கு எதுவுமே வரல. அதை பார்த்து ஒரு இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணேன். ஸோ இதுதான் அதுக்கான ஆன்சர். வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஃபேம் ஆகணும் அதெல்லாம் எதுவுமே இல்லை, சம்பாதிக்கணும் அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆம்பிஷன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 25 வயசு ஆயிடுச்சு. ஆம்பிஷன்லாம் வந்து 12த்தோடையே வந்து முடிச்சாச்சு. எனக்கு வந்து நர்ஸ் ஆகணும்னு வந்து ரொம்ப நாள் வந்து ஆசை. ஆனால் வந்து சில பல சூழ்நிலையால் வந்து நர்ஸ் ஆக முடியல. இருந்தாலும் டீச்சர் வேலை பார்த்தேன். ஸோ டீச்சர் வேலை பார்த்தும் ஓகே, எனக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் அந்த நர்ஸ் ஆகலைன்ற கவலை வந்து மனசுக்குள்ளே வந்து இன்னும் இருக்குது. அதை வந்து மறக்க மாட்டேன். அடுத்த ஜென்மம்னு இருந்தால் கண்டிப்பாக வந்து நர்ஸ் ஆவேன். அப்புறம் வந்து உங்கள் ஃபேவரட் தமிழ் மூவி என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து எப்பயுமே வந்து ஃபேவரட் தமிழ் மூவி வந்து எனக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினை பிடிக்கும். அதனால் வந்து அவர் நடித்தது ஆதவன் தான் ஃபஸ்ட்டு. இருந்தாலும் எனக்கு ஒரு கல் ஒரு கண்ணாடியில் அவர் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் அதான் என்னோடய ஃபேவரட் தமிழ் மூவி. அடுத்து வந்து உங்களோட ஃபேவரட் ஆக்டர் யார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. என்னோடய ஃபேவரட் ஆக்டர் வந்து எப்பயுமே வந்து இதுக்கு முன்னாடி தான் சொன்னேன், உதயநிதி ஸ்டாலினை ரொம்ப பிடிக்கும்னு. அதுக்குன்னு உதயநிதி ஸ்டாலினோட பிக் ஃபேன் அப்படிலாம் இல்லை, பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அதுக்கும் மேலே எனக்கு விஜயை பிடிக்கும். ஸோ நான் வந்து விஜய் ஃபேன். ஸோ ஒருத்தவங்க கங்க்ராச்சுலேஷன்ஸ் அக்கா, அவங்க வந்து 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. What is your degree அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து BA English வந்து முடிச்சிருக்கேன். வேர் are you from அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து கொடைக்கானலில் இருக்கேன். ஸோ இந்த 2 கொஸ்டின் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. இதுதான் கொஞ்சம் நார்மலாக இருக்குது. ஓகே. ஸோ ஒருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கொரியன் மூவி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு கொரியன் மூவினா என்னன்னே தெரியாது.
எப்போ வந்து நீங்கள் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. 2 இயர்ஸ் பிஃபோர் வந்து ஓப்பன் பண்ணேன். அந்த 1 இயர் தொடர்ந்து வீடியோ போட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் ரீச் இருந்துச்சு. சரி ஓகே, 4000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படி வச்சுட்டு ஓடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 1 இயர் இடையில வந்து போன ஜூன் வந்து கிட்டத்தட்ட இந்த ஜான்வரி வரைக்குமே வந்து நான் யூஸ் பண்ணலை. ஸோ ஃபிப்ரவரியிலேருந்து அப்படி வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். என்னென்ன ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன ப்ராப்ளம் நான் வந்து ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கரெக்டாக வந்து அந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ண நேரம் பார்த்து எவனோ ஒருத்தன் கமெண்ட் பண்ணி விட்டான். அதாவது கமெண்ட் அவன் பண்ணான், நான் அவனோட ஐடி தெரில, அது யார் எதுவுமே எனக்கு தெரில. அடுத்த நாள் வந்து எனக்கு யூடியூப்பில் வந்து அந்த இது வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. திரும்ப இந்த 27ஆந்தேதி தான் வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போயும் வரலன்னா அவன் தான் காரணம். இதுதான் நான் ஃபேஸ் பண்ண ரொம்ப மோசமான ஒரு இது. ஸோ இதில் வந்து ஒரு 5 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, your place, என்னோடய பிளேஸ் வந்து Kodaikanal. Do have sis or bro? ஒரே ஒரு எல்டர் சிஸ்டர் இருக்காங்க. Your photo இன்ஸ்டாகிராமில் இருக்குது, ஐடி வந்து மென்ஷன் பண்ணுறேன் போங்க. How to realise another language drama or movies? தமிழை தவிர எதுவும் நான் பார்க்க மாட்டேன். Who support your channel? இன்னும் எனக்கு வந்து யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணல, எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எங்கள் அம்மா மட்டும்தான். Who's your inspiration? நிறைய பேர் இருக்காங்க, சொன்னால் பஞ்சாயத்து வந்துடும், வேணாம். Do you have negative comments started times? இப்போ வரைக்குமே இல்லை, அதனால கொஞ்சம் சந்தோஷம். ஸோ ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, உங்கள் ப்ரொஃபஷன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து காலேஜ் முடிச்சுட்டு போன ப்ரொஃபஷன் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷன் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஒரு வேலை கிடச்சி போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். திரும்பவும் வந்து டீச்சிங் லைனுக்குள்ளே போகணுன்ற இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு திரும்ப வந்து வந்துருச்சு. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வெளியே போயிட்டேன். ஸோ இப்போ அது வந்து அதை நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு ரியலைஸ் பண்ணி இப்போ திரும்ப நான் போக வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். உங்களோட இன்ஸ்பிரேஷன் யார் அப்படின்னு திரும்ப கேட்டிருக்கீங்க. அதான் சொன்னேன், சொன்னால் பஞ்சாயத்து வந்துடும், நான் சொல்லலை. நீங்கள் மேரிடா? மேரிட்லாம் இல்லை, சிங்கிள். உங்களுக்கு பிடிச்ச hero and heroine Tamil cinema? Vijay and Nayanthara மட்டும்தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இது வரைக்கும் பார்த்த ட்ராமாஸில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ட்ராமா? லாஸ்ட்டாக ஏதோ ஒரு சேனலில் தான் சொன்னாங்க, ப்ரைம் வீடியோவில் பார்க்க சொன்னாங்க, சிவாஸ் பிரிட்டி அப்படின்ட்டு. ஸோ அது வந்து ஹேஜின் எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. 15 எபிசோடு வரைக்கும் தூங்காமலாம் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்ணணும், நீங்களும் பாருங்கள். சிவாஸ் பிரிட்டி ஃப்ரீ தான், ஃப்ரீ தான், ஃப்ரீ தான், பாருங்கள். உங்கள் 100K celebration எப்போ வரும்? என் கையில் சத்தியமாக இல்லை, அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க கூட ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கே போவீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. என்னோடய ஆசையே வந்து தாஜ்மஹால் போகணுன்னு தான். ஃபஸ்ட்டு தாஜ்மஹால் தான் போவேன். மனசுக்கு பிடிச்சவங்க கூடலாம் இல்லை, தனியாக போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் போய் தான் ஆகணும். தமிழில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர் யார் சிஸ் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து தமிழில் வந்து ரொம்ப பிடிச்ச சிங்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ். அவர் தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட வாய்ஸ் வந்து ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா சைந்தவி தான் பிடிக்கும். சிஸ், உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? ட்ராமா பார்த்து என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அழுதுருக்கீங்களா? ட்ராமானா இந்த லவ் மூவிலாம் அதெல்லாம் பார்த்து அழுததில்ல. ஏதாச்சும் இந்த பெட்டு, அதுக்கப்புறம் இந்த பேரண்ட்ஸ் அந்த மாதிரி பார்க்குறப்ப லைட்டாக கொஞ்சம் வந்து கண் வந்து கலங்கும். அதுலேயுமே ரீசெண்டாக நான் எந்த படம் பார்த்து அழுதேன் அப்படின்னா மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்து கொஞ்சம் அழுக வந்துச்சு. பட் ஆனால் நம்மளுக்கு அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். உங்களோட ஃபேவரட் யூடியூப் சேனல் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. என்னோடய ஃபேவரட் யூடியூப் சேனல் வந்து ராம் வித் ஜானு. ஸோ இப்போ வந்து அந்த மாஸ் பிரக்யா அந்த அவங்களோட சேனலுமே கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டு பேர். ஒருத்தவங்க வந்து 12 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த 12 கொஸ்டினுக்கு வந்து இப்போ ஆன்சர் பண்ண போகிறேன். என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு ஃபஸ்ட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் வந்து பிஏ இங்கிலீஷ் வந்து முடிச்சிருக்கேன். உங்கள் date of birth 24/6/1999. Boy friend இருக்கா? ஐ மீன் லவ்வர். ஸ்கிப் பண்ணிடலாம். உங்கள் நேட்டிவ்? என்னோடய நேட்டிவ் வந்து கொடைக்கானல் மட்டும்தான், வேறு எங்கேயுமே நான் பிறக்கல. உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கீங்க? நான், பாட்டி, அம்மா. உங்கள் ஆம்பிஷன்? எந்த ஆம்பிஷனும் இல்லை. ஆம்பிஷன்லாம் அப்பயே முடிஞ்சிட்டு முன்னாடியே சொல்லிட்டேன். நீங்கள் எந்த இயர் யூடியூப்பில் வீடியோ போஸ்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க? அண்ட் உங்கள் சேனலில் நீங்கள் மட்டும்தான் ஒர்க் பண்ணுறீங்களா, இல்லை ஹெல்ப்புக்கு யாராச்சும் இருக்காங்களா? என்னோடய சேனல் ஓப்பன் பண்ணி 2 வருஷம் ஆகுது. என்னோடய சேனலை வந்து நான் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். வேறு யாருமே வந்து யூஸ் பண்ணல, யாருமே ஹெல்ப் பண்ணல. My girl drama பார்த்துருக்கீங்களா? சத்தியமாக அந்த மாதிரி எந்த ட்ராமாவும் வந்து நான் வந்து பார்த்ததில்ல. ஈ வேறு ரொம்ப தொல்லை பண்ணுது. சம்மர் சீசன் வந்தால் போதும், மழை வருதோ என்னமோ ஈ வந்துடுது கரெக்டாக.
உங்கள் வீடியோஸை உங்கள் பேரண்ட்ஸ் பார்ப்பாங்களா? எப்பயாச்சும் பார்த்தாங்கன்னா மாட்டிப்பேன். நீங்கள் யூடியூப்பில் இப்போ வரை ஏர்ன் பண்ணது எவ்வளோ? இன்னும் எதுவுமே ஏர்ன் பண்ணலங்க, அதுக்கு தாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். முன்னாடியே நாலாவது கொஸ்டினாக சொன்னேன், ஸ்கிப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்கிப் பண்ணுறது தான் எல்லாத்துக்குமே நல்லது. ஸ்கிப் பண்ணிடலாம், ஸ்கிப் பண்ணிடலாம், ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ ஃபைனலி நம்ம Q&A question answers வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி கேட்டிருக்கீங்க, ஓகே. ஆனால் வந்து தயவு செஞ்சு என்னை மாட்டி விட்ற மாதிரி மட்டும் எதுவும் கேட்டுறாதீங்க. பாதி பேருக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணல. அதை ஸ்கிப் பண்ணுற கொஸ்டின்லாம் கொஞ்ச நாள் போட்டுமே, கொஞ்ச நாள் போட்டதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போயே பண்ணி நல்லா இருக்க குடும்பத்தில் கும்மி அடிச்சு விட்டு போயிடாதீங்க தயவு செஞ்சு. இதே மாதிரி பார்ட் 2 வீடியோவும் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு அடுத்து வந்து Q&Aக்கு தான் போடுவேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னுச்சுன்னா நீங்கள் அந்த வீடியோவில் வந்து கேளுங்க. ஸோ வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கு மேலே தான் வந்து நல்லா வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள்லாம் வரப்போகுது. நான் வந்து Q&A போட்டோன்னா இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்பீங்க அப்படின்னு வந்து நான் வந்து இப்போ வரைக்குமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப thanks. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பக்காவான வீடியோவில் வந்து திரும்ப வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.